கரெக்டாக ஒரு தொண்ணூத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த கேமராவை தொடுறேன். இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷலான வீடியோ இருக்க போது சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அழகான ஒரு பிளேஸ், வாங்க போகலாம்.
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆசை இருக்கும்ல, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு லாங் ட்ரிப் போகணுன்னு. என்ன தான் பல தடவை அதை பற்றி பிளான் பண்ணாலும் கரெக்டாக அந்த நேரம் வரப்போ அதுக்கான டைமும் காசும் நம்மளுக்கு இருக்கிறதே கிடையாது. ஏதாவது ஒரு வேலை வந்து அந்த பிளானே ஸ்பாயில் பண்ணிடும். அதையும் மீறி நம்ம வெளியே போகணுன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்களே
இந்தம்மா, வீட்டுல இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரு. இனிமே இங்க வர வேணாம் சொல்லு.
அப்படின்னு சொல்லி நம்மளை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் நாங்களாம் இதுக்கு மயங்குவோமாங்க?
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா?
உங்கள் எல்லாருக்கும் வேலை நிறைய இருக்குன்னு தெரியும். பட் இருந்தாலும் எங்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரிப்பில் நீங்கள் விஷுவலாக ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
மனித குரங்க மலையில் வச்சு டார்ச்சர் பண்ண போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்த்துறாதீங்க. எங்களுடைய இந்த பியூட்டிஃபுல் thenkasi ட்ரிப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் follow jack.
Hello guys, வணக்கம் and welcome back to my channel follow Jack. So இதுதான் நம்ம குரூப்பு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போகிறோம். எந்த இடம் அது?
thenkasi.
thenkasi. மூணு வருஷம் பிளானு. எல்லாம் போகலாம் போகலான்னு பேசி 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 வாயிலே வடை சுட்டுட்டு இருந்தாங்க. எப்படியோ இந்த வாட்டி எல்லாரும் ஒரு லீவை போட்டு கரெக்டாக ஒரு டைம் அமைஞ்சிருச்சு. காலையில ஒரு அஞ்சு மணிக்கு தடைகளை தாண்டி, ஆமாம் அஞ்சு மணிக்கெலாம் இவங்கெல்லாம் வந்து சென்னையில் வேலை பார்த்துட்டு நைட்டு பஸ்ஸை பிடிச்சி ஒரு மூணு மணிக்கு மூணு மணி நாலு மணிக்கு வந்து ரீச்
தடைகளை தாண்டி தடைகளுடன் ஒரு பயணம். டிசிஎஸ் நிலைமை உங்களுக்கே தெரியும்.
இதுல பதிவு பண்றாரு டிசிஎஸ்ன்னு.
ஆகிட்டு டிசிஎஸ்ன்னு பதிவு பண்ணிக்கிறாரு.
இவர்
Thank you thank you Sai.
Promotion ப்ரொமோஷனை கொடுத்துருங்கப்பா.
இவர் அதே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல லேகிய வித்துட்டு இருக்காரு.
எந்திரிக்காதவங்களெல்லாம் லேகிய வித்துட்டு இருக்காரு அவரு.
ஐயோ
ஸோ ஒரு இப்போ இப்போ ஓட்டுறவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல பேருக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்குறவரு.
சூப்பர். அப்படியே திருப்பதினா நான் படிச்ச காலேஜ் வந்துருச்சு.
ஏ
இதில் பார்த்தீங்கன்னா Priest college of law, school of law school இது.
school of இந்த இங்கே தெரியுமே ஸ்கூல் ஆஃப்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் தெரியல.
இங்கே தான் இவர் வந்து லா படித்தார்.
தெரியும் பாருடா.
சிறிய இடைவேளை அப்படியே அட்வர்டைஸ் பண்ணிருக்கேன் குணங்குடி சார்.
ஸ்கூல் ஆஃப் சயின்ஸ் தான் இருக்கு.
ஆ முக்கியமான ஆளு தஞ்சாவூர்லேயே பெரிய கை இவர் தான்.
ஸ்கூல் ஆஃப்ல இருக்கும் பாரு.
தஞ்சாவூர்ல பெரிய கை,
ஏன்னா அவர் கை கையில் ரேகா இருக்காரு, ஆனால் தஞ்சாவூர்ல பெரிய கை இவர்.
குன்னங்குடி சரக கலந்து அடி.
கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமா இருக்குமா கடை? நூறு வருஷமா தஞ்சாவூர்ல ஒரு பால் சர்பத்து கடை இவங்க வந்து நடத்திட்டு
நூறு வருஷம் கடை இருக்கு.
பாய் பெய்ட் ப்ரமோஷன் பாத்துக்க.
வராங்க. ஸோ பெய்டு ப்ரொமோஷன். ஆமாண்டா, ஒரு அமௌண்ட்டை கொடுத்துரு.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் அஞ்சு வருஷத்துல காலியாயிரும். ஏன்னா கடை தம்பி கைக்கு வரப்போகுது.
இவர் தான் இப்போ டேக் ஓவர் பண்ணி நடத்திட்டு இருக்காரு. ஸோ அவர் கடை கடையோட வேடை நாங்கள் சுட்டுட்டு வந்துட்டோம் thenkasi
சும்மாறா.
அதேதான்.
போகிறதுக்கு.
இதெல்லாம் அத்தா பார்த்தா நடா நினைப்பாரு. சும்மாறா பிரவீன்.
ஸோ இந்த இந்த ஹாப்பியான ஜேர்னியை உங்களுக்கும் வந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகு.
அதான் பார்த்தா கயிறை தேடிட்டு இருப்பாரு.
நிறைய விஷயங்கள் பார்ப்போம்னு நினைக்கிறேன் இந்த ட்ரிப்பில். ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல போகணுமா லாஸ்ட்டாக, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிப்ரவரி மாதம்.
இருபத்தி
ஆமாம், ஒரு ஒரு வெர்னா காரில் நாலு பேர் எடுத்துட்டு நாலு நாயை சாவடிச்சுட்டு ஏற்றிட்டு போனோம்.
நானும் என்னோட வால்பேப்பரை மாத்தியே ஆகணும்.
இன்னும் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போதான் எங்களுக்கு டைம் அமைஞ்சிருக்கு. பின்னாடி ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு இருக்காரு, D J D J Black, அவரை காமிங்க.
D J D J Black
அவர் முன்சீர் அவர் பேரு. So on the way to Madurai, Madurai அவுட்டரில் அப்படியே thenkasi ரூட்டை பிடிச்சிட்டு சூப்பராக போக போகிறோம். அண்ட் வெயில் பொழக்குது. இந்த வெயில் வந்து போகிற வழியில மாறும்னு நினைக்கிறேன். ஏறு ஏறு வா.
ஏன்டா நடந்து வர?
சாரி. இல்ல வேணாம்ப்பா,
இப்போதான் இப்போதான் ஜிகிர்தண்டாக்கும் மல்லிப்பூக்கும் ஃபேமஸான ஒரு ஊரை தாண்டி வந்தோம், மதுரையை.
அது ரன்னிங்ல வந்திருக்கேன்.
ரன்னிங்கில் வந்திருக்காரு இவர். கொஞ்சம் அவசரம்னு சொன்னார், அதான் கொஞ்சம் ஓட விட்டு வேடிக்கை பார்த்தோம். எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஓடுனது வெயிலில்?
ஓடுனது கூட பிரச்சனை இல்லை, தற்காலிகமா வண்டி ஓட்ட கத்துக்கிட்டோம்லாம் என்ன ஓட விட்டான் பாத்தீங்க.
பின்னாடி ஒருத்தர் அப்படியே ஹாயாக படுத்துட்டு வராரு. பின்னாடி ஆக்சுவலாக பின்னாடி ஆக்சுவலாக சீட் இல்லை, ஒரு ஸ்டூலை வச்சு உட்கார வச்சிருக்கோம் பையனை.
ஜி உங்களுக்கு எதுவும் இன்ட்ரோ உங்களுக்கு எதுவும் இன்ட்ரோ வேணுமா ஜி?
எப்படி தாங்கிட்டு வரான்னு தெரில. ஸோ இப்போ போகிற வழி பார்த்தீங்கன்னா ராஜபாளையம். ஸோ ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டு குழியமாக தான் இருக்குது.
இந்த இப்படிதான் நடந்து இந்த பாருங்க,
இந்த மாதிரி நிறையா அதிசய பிறவிகளை பார்ப்போம். குறுக்க குறுக்க நடந்து போவோம். மாடு மனுஷன் எல்லாம் நடந்து போவாங்க.
ரெண்டு காலம் இருக்கும், நாலு காலம் இருக்கும்.
அங்க பாருங்க, ஒரு ட்ரெஸ் போடாம வந்துட்டு இருக்கு.
ஐயோ
இந்த மாதிரி காட்டு, இதெல்லாம் காட்டிடணும்.
காட்டு இருமையா.
இங்க பாரு, இங்க
அடிக்கிற வெயிலுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. ஸோ இதுதான் நம்ம வண்டி, நம்மளை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. சுசுக்கி ஈகோவா, பெட்ரோல் இன்ஜின். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வேனில் போகிறேங்க. இதில் தான் டிரைவிங்கே கற்றுக்கிட்டேன். ஃபைவ் சீட்ரு பக்காவாக இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஸ்பேஸும் சூப்பராக இருக்கும். இல்லை வேலை ஏசி இருக்குது, அது வரைக்கும் தாக்கு பிடிக்குது. ஸோ இவர் தான் வந்து இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்தார் இப்போ தான்.
இப்போ அதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் நான் தான் ஓட்ட போகிறேன்னு நினைக்கிறேன். இப்போ thenkasi எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, போய் இந்தியன் டூ படம் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் thenkasi கிளம்பி போயிருக்கோம். நம்ம ஊரில் தேட்டர்லாம் மூடி வச்சுருக்காங்க, புதுசாக ஏதோ மால்லாம் திறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இருக்கிறதே ரெண்டே தேட்டர் தான், அதிலே பழைய படம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போய் thenkasi யில் இந்தியன் டூ பார்த்துட்டு இன்றைக்கி நைட் ஷோ. ஸோ போய் சேர்ந்தானே அங்கே ஃபுல்லாக ஒரு ஸ்டே புக் பண்ணியிருக்கோம். அதுவும் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அங்கே போய்ட்டு டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன்.
ஏய் ஏய் உன்னாலதான்
ஏ டே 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 ஏன்டா தெறிக்க விட்றீங்க அந்த பக்கம் பாருங்க நீங்கள்.
நைஜீரியாவில் காமிச்சுக்கோங்க. N R I, Nigerian N R I.
Nigerian நெஞ்சு என்ன
இது மாதிரி பேசுறதுக்கு தாங்க இவருக்கு முடியே இருக்க மாட்டேங்குது. ஏங்க மண்டையை காட்டுங்களேன், இங்க பாருங்க. இருக்கிற நாலு பேர் இருக்கு. ஒரு பேர் தான் சொட்டை, அங்க நிக்கிற ஒரு மொட்டை.
ஸோ கரண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு லோகோ இருக்குது தெரியுமா, அதோட ஒரு இந்த கோயிலை பார்த்து தான் அந்த லோகோ போட்டிருப்பாங்க.
பால்கோவா கடை
ஸோ இந்த ஏரியா வந்து ஃபேமஸ் பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர். இப்போ தெரியுது அந்த கோயில்.
அந்த கோயிலோட ஷேப்பு தான் நம்ம தமிழ்நாடு அரசு லோகோவில் போட்டிருப்பாங்க.
லெஃப்ட் ஹேண்ட் பாட்டுங்களா பால்கோவா?
ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பால்கோவா கடை தான் இருக்கும். ஸோ இந்த இந்த ஏரியாவில் போகிறவங்க எல்லாமே வந்து பால்கோவா வாங்காமல் போக மாட்டாங்க. நம்மளும் வந்து இப்போ பால்கோவா வாங்கினா இப்போ thenkasi யில் போய் பால்கோவாவில் சாப்பிட்றது போல் பரோட்டா, பிரியாணி. அதனால வரும்போது வீட்டுக்கு பால்கோவா வாங்கிட்டு போயிடலான்னு ஒரு ஐடியா. ஸோ நீங்கள் இந்த இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக நிறுத்தி பால்கோவா வாங்கிட்டு போங்க. பால்கோவா செய்கிற மெத்தடு வந்து இங்கே இல்லாட்டி அவுட்டரில் சில கடைகள்லாம் இருக்கும். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே மீன் கிச்சன் வரைக்கும் போய் பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன். பெர்மிஷன் கேட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் போயிட்டு நீங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை அப்படியே பாலில் பாலை ஊற்றி காய்ச்சறது எல்லாமே அவங்க காமிப்பாங்க. ஃப்ளேவர்ஸ் இருக்கும் அதிலே. இப்போ டார்க் ப்ரௌனாக ஒன்று இருக்கும், இன்னும் நார்மல் ஆ கருப்பட்டி கலந்து ஒன்று இருக்கும்.
கருப்பட்டி
நல்லாயிருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
நான் பால்கோவை பற்றி பேச பேச பசங்களாம் செம்ம டெம்ட் ஆகிட்டாங்க இவளுக்கு. சாய் வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்தி கொஞ்சமாச்சும் வாங்கி கொடுங்க சாய், நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிறுத்தி ஒரு கடையில் கால் கிலோ ஃபஸ்ட்டு வாங்கினோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா பால்கோவா. ஸோ இந்த வழியாக தான் வந்தோம் நம்ம, இந்த ரூட்டில் போகிறோம். ஸோ இந்த கடையை பார்த்துக்கலாம். இங்கே தான் வந்து இப்போது ஒரு கால் கிலோ வந்து எழுபத்தஞ்சு ரூபா, seventy five rupees, two fifty grams. So இதை வந்து போகிற வழியில் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். என்னடா வாங்கிட்டேன், பிரிங்க
இப்போ
பால்கோவா பிரிங்க.
வேணாம் வேணான்னு பாலா தான். நான் எங்கடா வேணான்னது?
வேணாம் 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 வேணான்னு சொல்லி பிரிக்கிறான் போகிற மொதல் ஆளா.
நான் எங்கடா நான் நான் எங்கடா வாங்கினது?
இப்போ பின்னாடி எல்லாமே பசியோட இருக்கும் பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
இது மாதிரி ஹரி பேசுறதுக்கு தான் ஹரியை திட்டுறது நான்.
பசிக்குதுடா பாலா எனக்கு.
சூடாக இருக்காடா?
ஆ ஓகே தான், சொல்கிறேன்.
ஏறு ஏறு
ஆ சூடாக இருக்கா?
எங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாங்குகிற பால்கோவா எல்லாமே அன்னன்னைக்கு செஞ்சு விற்பனை ஆகுறதுங்க. நம்பி வாங்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூடாகவும் இருக்கும் சில டைம். அண்ட் காலை டைமும் ஈவினிங் டைமும் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஒரு லக்குன்னே சொல்லலாம். பால்கோவா ஃப்ரெஷ்ஷாக செய்கிறத அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்து அப்படியே சுட சுட வாங்கி சாப்பிடுவாங்க.
பாலோட அந்த அடையா, ம் பால் அடை, அதோட
ஆட
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றா.
அது மேலப்பில் வச்சுருக்காங்க. அப்படியே நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குங்க.
தரமாட்டாங்களா? அப்படியே எடுத்து வாயில போடுறேன். திரும்ப அங்கதான் கொடுப்பீங்க.
அதாவது நம்மளாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி இந்த மாதிரி இப்போ செய்கிற இடத்துல சாப்பிட்றதும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
ஏ இல்லை கீழே விழுவுது. இங்க பாரு. இங்க பாரு. இந்தா. இந்தா இந்தா பாரு. வாய் ட்ரிப் ஆகுமா? செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது டேஸ்ட்டு? பின்னாடி ஒருத்தன் பால்கோவான்னு சொன்னா இன்ஸ்டா பாருங்க, தூக்கத்துலேருந்து இன்ஸ்டா.
அவன் இப்பதான் இங்கிலீஷ் ஸ்பானிஷ்ல இருந்து வெளியே வந்திருக்கான்.
ஆமாம், இந்த கால் கிலோ முடிச்சுட்டு தான் இப்போ வண்டி எடுக்கணும் அடுத்தது.
ம் நல்லா இருக்கு.
அடே இங்க குடுறா, அப்படியே திரும்ப வரவே வராது.
என்னடா அறிவு
அப்படியே அப்படியே வச்சுக்கோ.
பால்கோவா எடுத்து வாயில் வைக்க வைக்க கரைஞ்சி ஓடிக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கிலே நின்றுச்சு. பசங்க சும்மா இருப்பாங்களா, ஒன்று பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு இன்னொரு நாலு பேக் வாங்குறதுக்கு திரும்பி இறங்கி போய் வாங்கிட்டு வந்தாங்க. போகிற வழியில் செம்ம சீனரிஸுங்க. நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருந்த வெயில் அப்படியே காம் டவுன் ஆகி கிளைமேட்டும் நம்மளுக்கு ஃபேவராக அப்படியே க்ளவுடியாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஏசி போட்டுட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எதுக்குடா ஏசி, ஜன்னலை இறக்குங்கடான்னு சொல்லிட்டு ஃபுல் ப்ரீஸை வெளிக்காற்றை அப்படியே சுவாசிச்சுக்கிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டோட எங்கள் ரைடை கண்டினியூ பண்ணோம்.
வாங்க, கரெக்டாக இப்போ ராஜபாளையம் வந்தாச்சு. ஸோ இப்போ thenkasi க்கு இன்னும் ஒரு எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. ஒன்றே முக்கால் மணி நேரம் போட்டிருக்கு. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஃபுல்லாக ஹைவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
கன்றாவியா இருக்கு.
ஸோ கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காராசாரம் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இதுக்கு முன்னாடி இப்போ ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்தோம். ஒரு ஒரு கால் மணி நேரம் உட்காந்துருப்போமா.
ம், கண்டிப்பா.
உள்ளே போயிட்டு சாப்பாடு இருக்கான்னு தெரில, டேபிள் சுத்தம்,
அப்போதான் ஒருத்தன் சிக்கன் வாங்க போறான், அப்போதான் ஒருத்தன் அரிசி வாங்க ஓடுறான், டக்குன்னு கூட்டம் வந்துருச்சேங்கிறாங்க.
ஐயோ கடைசியில் நூடுல்ஸ் மட்டும் தான் இருக்குன்னாங்க. ஸோ அங்கேயும் தப்பிச்சு ஓடி ஒரு வெறும் ஒரு ஐநூறு மீட்டரில் வந்துட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ வந்த வைபே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரைட் சைடில் வந்து குருவி கூடு இந்த மாதிரி வந்தானே இந்த குருவிலாம் கத்துது, கீச்சு கீச்சு கீச்சுன்னு அழகாக இது வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து விளாட்றதுக்கு ப்ளே கிரவுண்டு.
நம்ம சுப்பிரமணி
அண்ட் இங்கே சுப்பிரமணி நம்ம ஆளு பேர், இந்த மாஸ்க் படத்தில் வரும்ல அது மாதிரியே இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது.
அதான்
இவரை பார்த்தானே சாப்பாடு போடுவாங்கன்னு ரொம்ப நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. சிட் சிட் அவுட் ஏரியா பாருங்க, இந்த பக்கம் சூப்பராக வச்சுருக்காங்க. உள்ளேயும் வந்து குடிசை மாதிரி போட்டு ஷெட்டு மாதிரி போட்டு உட்காரத்துக்கு ஸ்பேஸு ரொம்ப நல்லா இருக்குது இந்த வைப்பு. ஸோ நம்ம பசங்களாம் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க ரெடியாக. யாரும் எந்திரிச்சு வரல. உட்கா சீட்டில் வந்து ஃபெவிக்விக்கு ஒட்டி வச்சு உட்காந்த மாதிரி உட்காண்டாங்க.
வரமாட்டாங்க. பசி யாரதான் தூக்குவா?
எல்லாம் அரை தூக்கம் அரை பசியில் இருக்காங்க. என்ன தட்டு போட்டாச்சா?
கொண்டாச்சு.
டேபிள் டேபிளே ஒட்டி போட்டாங்களே, பரவாயில்லையே, நைஸ்.
இந்த மாதிரி சொல்றது தான் உனக்கு கெட்ட வார்த்தையில நான் திட்டுறது.
ஸோ எல்லாரும் வந்து இப்போது பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணின்னு மாற்றி மாற்றி. ஸோ இங்கே ஒரு புடி பிடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். சாப்பிட்டுட்டு எப்படி ரிவ்யூ சொல்கிறேன், இந்த கடைக்கு வரலாமா நான்.
தயவு செஞ்சு வந்துடாதீங்க. பிரியாணி என்னமோ பெப்பர் மசாலா போட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. வேணால் அந்த சிக்கனுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் அவுட் ஆஃப் டென். இந்த அழகான நேச்சரிஸ்டிக் வைப் தவிர சாப்பாடு ரொம்பவே சுமார் தாங்க. சரியான பசி. ஸோ வேறு வழி இல்லாமல் எல்லோரும் சாப்பிட்டுட்டு நைட்டு கண்டிப்பாக வயிறை கலக்கும்னு கிளம்பிட்டோம்.
ஒரு அழகான விஷயம் செஞ்சுருக்காங்கடா. அழகான விஷயம்னு சொல்கிறத விட இந்த கடைக்கு கடைக்குள்ள பேருக்கும் கொடுத்த சாப்பாடுக்கும் கரெக்டாக இருக்குது.
ம் ஆமா ஆமா.
ஏன் சொல்லு, கடை பேர் என்ன?
ம் கார சாரம். ஆமா, காரம் சாரம் மட்டும்தான் இருக்கு, டேஸ்ட் இல்லை.
ம், கரெக்டாக இருக்குது.
சாப்பாடு தான் சரியில்லை, பட் வந்ததுக்கு இது மட்டும்தாங்க வருத்தாக இருந்துச்சு. இந்த சீசாலாம் விளாண்டு பல வருஷம் ஆகுதுங்க. அது பார்த்தானே மேலே ஏறி உட்காந்து மேலே கீழே ஆடும் போது ஆஹா, சின்ன பிள்ளையவே இருந்திருக்கலாம்ல.
Follow Jack playing with monkey.
Finally சோழர்கள் வாழ்ந்த கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாம், சோழர்கள் வாழ்ந்த இடமா.
வெயிலிங் அருகிரியாச்சு, அதான் சோத்துல அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சு.
வர வழியில பொழந்தெடுத்த வெயில் இப்போ வந்து அப்படியே டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆச்சு.
போயிட்டு இருக்கோம்.
நீங்கள் பாருங்களேன், சுற்றி அவ்வளோ அவ்வளோ மலைகள் தெரிஞ்சுது.
அபிபி கம் டு கேரளா.
எல்லாமே வந்து அந்த சாரல்ல அப்படியே மறைஞ்சிருச்சு. ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. செம்ம கிளைமேட். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி. எத்தனை மணி கிளம்பணும் காலைல?
காலையில் எட்டு எட்டா ஏழு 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 ஏழு
எட்டு மணி கிளம்பணும். ஏழு மணி நேரம் ரைடிங் டைம் போட்டுருந்துச்சி. ஸோ நாங்கள் அங்கங்கே நிறுத்தி பிரேக்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு டைமு. செம்ம கிளைமேட்டுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. வந்தானே நேராக குற்றாலத்துக்கு போகலான்னு ஒரு ஐடியா வச்சுருந்தோம், பட் டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம போயிட்டு இப்போது ஸ்டேல வந்து ரெஸ்ட்டை போட்டுட்டு நைட்டு இந்தியன் டூ படம் புக் பண்ணியிருக்கோம்.
ரூம் ஸ்டே
படம் எப்படி இருக்குன்னு தெரில. இந்தியன் தாத்தா என்ன பண்ண போறாருன்னு தெரில நம்மள.
தாத்தா வாராரா போறாரான்னு தெரியல.
கரப்ஷன் வேற ஒழிச்சிருக்காரு.
ஆமா,
கரப்ஷன் ஒழிச்சிட்டாரு. ஆனா அரியப்பா டீசல் திருட விட மாட்டாரு.
தேவையில்லாத கண்டென்ட்டுங்க அதெல்லாம்.
சரி சரி கோச்சிக்காதீங்க.
தேவையில்லாத கண்டென்ட்டா.
இது thenkasi க்கு என்னோட ரெண்டாவது டைம் விசிட் பண்ணுறேங்க. எப்போ வந்தாலும் ஒரு சூப்பரான கிளைமேட், மழையோடு தான் நம்மளை வரவேற்கும். போன தடவை வந்தபோது இங்கே உள்ள சூரியகாந்தி தோட்டமும் டேம், ப்ரைவேட் ஃபால்ஸ், வயல்னு சொல்லிட்டு செம்மையாக ஒரு மூணு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போனேன். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, ஜஸ்ட் ரெண்டே நாள் தான் எங்களோட ட்ரிப்பு. ஸோ நாங்கள் பயணம் பண்ணுற வேகமும் பார்க்கக்கூடிய விஷயங்களும் ரொம்ப அளவோடு தான் இருக்க போகுது.
அடிக்கிற மழையிலையும் அழகாக வந்து சேர்ந்தாச்சு. thenkasi யில் மத்தியானத்துலேருந்து மழை இங்கே பாருங்க, சரியான மழை. ஸோ இதுதான் நம்ம தங்குற stay, Yuga guest house. So U P I network எதுவும் ஒர்க் ஆகலை, அதனால் மேலே வந்து பேக்லாம் வச்சுட்டு ரூமை வந்து அப்புறம் சுற்றி காமிக்கிறேன். திறந்து காமி சும்மா டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க உள்ள. ஸோ திறந்தோன்னே பார்த்தீங்கன்னா சிட் அவுட் பிளேஸு, அங்கே ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ வந்தானே உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். போயிட்டு இப்போது கேஷ் ட்ரா பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான ஜாமான், அதாவது snacks, soap, tooth brush, paste எல்லாம் வாங்கிட்டு வந்து செட்டில் ஆகணும். ஏன்னா இது வந்து குற்றாலம் சாரி thenkasi டவுன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங் டைம் இருக்கும். அப்பா நல்லா குளிரில் ஜம்முன்னு இருக்குது. நல்லா பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. இன்னைக்கு நைட்டு ஒரு ஃபன் தான். உட்காந்து டிவி பார்த்துட்டு ஜாலியாக பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஷாரில் அடிக்குது சில்லுன்னு.
thenkasi என்னை என்றைக்குமே டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு சூப்பரான இடங்க. என்னை மட்டும் இல்லை, இங்கே வர எல்லாருக்கும் ஒரு மன நிறைவு தர ஒரு இடம். பார்க்குற இடங்கள்லாம் பச்சை பசேன்னு இருக்கும், சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வயிறு நிறைவாக இருக்கும், அண்ட் தங்குற இடமும் ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருங்க. ஓவராலாக குடும்பத்தோட ஒரு நல்ல ட்ரிப், ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஜாலியான ட்ரிப் போயிட்டு வந்த ஒரு சந்தோஷம் இந்த ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் இந்தியன் டூ படத்துக்கு போனது, தாத்தா பண்ண அலப்பறையில் எங்களில் பாதி பேர் குதிரையாக மாறினது, குற்றாலத்தில் குளித்தது, பன் பரோட்டா சாப்பிட்டது, அப்புறம் எங்களோட ட்ரிப்பை தெய்வீகமாக ஒரு இடத்துல முடித்தோம். இது எல்லாமே அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.
வாழ்க்கையில் பெஸ்ட் டைம் துண்டை போட்டுட்டு ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்டோம். அக்கா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாப்பாடு பரிமாணத்துக்கு.
நாலு மணி வரை கடை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
சூப்பர்
மீன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, பிரியாணி, மதியம் சாப்பாடு, இரவில் வந்து கொத்து பரோட்டா, இலை பரோட்டா, தோசை, வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சுண்ணா சாப்பாடு, நல்லா இருந்துச்சு, தரமாக இருந்துச்சு சாப்பாடு.
எல்லாம் நல்லா இருக்கும், ஜோராக இருக்கும், தரமாக இருக்கும். வாங்க சார், மீண்டும் வருக, welcome.
சூப்பர். ஆ வரேங்க, பார்த்துங்க.
வாங்க.